إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபியின் காலத்தில் தங்களது தலைமைத்துவத்தின் கீழ் வஹியை பின்பற்றுவதற்காக ஒரு தலைமைத்துவத்தின் கீழ் ஒன்றுபடுத்திய ஜமாஅத்தை நபி அவர்கள் ஜமாஅத்துல் முஸ்லிமீன் என அடையாளப்படுத்தினார்கள். அந்த நபியின் மரணத்திற்கு பிறகு பின்னாளிலே ஒன்றுபட்ட அந்த ஜமாஅத்திலே முதன் முதலில் வழிகேட்டையும் பிரிவையும் ஏற்படுத்தியவர்கள் ஷியாக்கள் என இன்றைய கால ஜமாஅத்துல் முஸ்லிமீனாகிய நாம் பதிவு செய்திருந்தோம். இதனை செவிமடுத்த நண்பர்களில் ஒருவர் தென்னிந்தியாவைச் சேர்ந்த முகமது ஹுசைன் என்பவர் வரலாற்றை படிப்பதன் மூலம் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்திலே அன்றைய கால ஜமாஅத்துல் முஸ்லிமீனாக இருந்த அவர்களிலிருந்து படையை திரட்டி அதற்கு எதிராக பிரிவை உண்டு பண்ணியவர் முஆவியா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்பதை நாம் படிக்கின்றோம். இந்த பின்னணியில் ஷியாக்கள் தான் முதன் முதலிலே பிரிவை ஏற்படுத்தினார்கள் என நீங்கள் கூறுவதாக இருந்தால் அவர்கள் எப்போது தோன்றினார்கள், நீங்கள் கூறுவது உண்மை என்பதற்குரிய ஆதாரங்கள் என்ன என்று அருமையான ஒரு முக்கியமான கேள்வியை தொடுத்திருக்கின்றார். ஷியாக்களின் முழுமையான வரலாற்றை நாம் தெளிவுபடுத்துவதென்றால் பல மணி நேரங்கள் தேவைப்படும். இந்த இடம் அதற்கு பொருத்தமானதல்ல, செவிமடுப்பவர்களுக்கு சிரமமாகிவிடும் என்ற காரணத்தினால் அதனை தவிர்க்கின்றோம். பின்னாளில் அதற்கு ஒரு வாய்ப்பு வாய்ப்பை அல்லாஹ் வழங்கினால் நிச்சயமாக அது பற்றி விளக்கமாக கூற வேண்டிய தேவையும் இருக்கின்றது. நபி அவர்கள் தோற்றுவித்த ஜமாஅத்துல் முஸ்லிமீன் என்பது அஹ்லு சுன்னா வல் ஜமா அல்ல. நபி அவர்கள் இவ்வாறு தோற்றுவித்த சுவனம் செல்லும் கூட்டமைப்பை ஜமாஅத்துல் முஸ்லிமீன் என்ற வார்த்தையில் தான் நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இதேபோன்று பின்னாளிலே ஜமாஅத்துல் முஸ்லிமீனிலிருந்து வெளியேறுவோரை அவர்கள் தீனிலிருந்து வெளியேறக்கூடியவர்கள், அதாவது ஹவாரிஜ் என்ற கருத்தை தருகின்ற வார்த்தையைத்தான் நபி அவர்கள் பயன்படுத்தினார்களே ஒழிய ஷியாக்கள் என்ற வார்த்தையும் நபியுடைய காலத்தில் இவ்வாறு பயன்படுத்தப்படவில்லை.
முதன் முதலிலே நபியுடைய உம்மத்திலிருந்து கொள்கையாலும் வழிகட்டு, அதே போன்று அன்றைய கால ஜமாஅத்துல் முஸ்லிமீனில் இருந்து வெளியேறி சென்றவர்கள் இந்த ஷியாக்கள் என்பவர்கள்தான். நபியுடைய சுன்னா என்பதும் வரலாறு என்ற ஒரு விடயத்தை முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். நடந்து முடிந்த சம்பவங்களை வரலாறு என கூறுகின்றோம். எனவே நபியின் வாழ்க்கை வரலாற்றை அது பற்றி சொல்லப்படுகின்ற போது அதில் உண்மை எது பொய் எது என்று நாம் அலசுகின்றோம் அல்லவா? இதே போன்று முஆவியா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாற்றில் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் இந்த நபித்தோழர் அந்த ஜமாஅத்துல் முஸ்லிமீனிலிருந்து வெளியேறினார்கள் என்ற வரலாறு, உண்மையான வரலாறு எங்கே பதிவு செய்யப்பட்டுள்ளது? அப்படியான உண்மையான வரலாறு எங்கும் கிடையாது. ஆம், நிச்சயமாக அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிராகவும் ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிராகவும் முஆவியா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் படை திரட்டினார்கள். ஆனால் இந்த ஷியாக்களை போன்று கொள்கை ரீதியாக வழிகட்டு அல்லது தங்களுடைய தலைமைத்துவத்திலிருந்து ஜமாஅத்துல் முஸ்லிமீனிலிருந்து வெளியேறி முஆவியா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் படை திரட்டினார்களா? இப்போது குர்ஆன் சுன்னாவிலிருந்தே உங்களுக்கு இந்த விடயத்தை நாம் தெளிவுபடுத்துகின்றோம். மிகச் சுருக்கமாக சொல்லுவதென்றால், அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு முன்னைய ஹலீஃபா ஜமாஅத்துல் முஸ்லிமீனின் இமாம் உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்படுகின்றார்கள். சில நயவஞ்சகர்கள், அதே போன்று இந்த ஷியாக்கள் தோன்றிய அந்த யூதர்களின் ஒரு சில மிக மோசமான சதி முயற்சியினால் இது நடைபெறுகின்றது. அடுத்ததாக அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜமாஅத்துல் முஸ்லிமீனின் இமாம் என்ற பொறுப்பை ஏற்கின்றார்கள். இப்போது இந்த யூதர்கள் செய்த சதியின் அடிப்படையிலே அதற்கு பலியாகியவர்களைத்தான் இந்த ஷியாக்கள் என கூறுகின்றோம். இவர்கள் கொள்கையாலும் வழிகட்டு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலத்தில் அன்றைய கால ஜமாஅத்துல் முஸ்லிமீனிலிருந்தும் வெளியேறியவர்கள். இப்படி ஒரு கூட்டம் தீனிலிருந்து வெளியேறும் என்பதை நபி அவர்கள் மிக தெளிவாக கூறினார்கள். சஹீஹ் புகாரிலே ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாவது இலக்கத்தில் உள்ள ஹதீஸை உதாரணமாக கூறலாம். மிக கவனமாக நாம் இதனை புரிந்து கொள்ள வேண்டும். ஒருமுறை நபி அவர்கள் மிம்பரிலே அமர்ந்திருக்கும் போது ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகின்றார்கள். பக்கத்திலே அமர வைத்துக் கொள்ளுகின்றார்கள். மக்களையும் அந்த தங்களுடைய பேரனையும் மாறி மாறி பார்க்கின்றார்கள். பிறகு ஒரு நன்மாராயம் கூறுகின்றார்கள். என்னுடைய இந்த பேரன் மக்களின் தலைவனாவான், நன்றாக கவனியுங்கள், முஸ்லிம்களினின்றும் மிகப்பெரிய இரு கூட்டத்திற்கு மத்தியில் எனது இந்த பேரன் தலைவனை கொண்டு அல்லாஹ் சமாதானம் செய்து வைப்பான் என்றொரு முன்னறிவிப்பை செய்கின்றார்கள். இதே அறிவிப்பில் தான் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முதலிலே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு எதிர்த்து போரிட்ட அவர்கள் பின்னர் அடுத்து வந்த முஸ்லிம்களின் ஜமாஅத்துல் முஸ்லிமீனின் இமாம் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிராகவும் படை திரட்டுகின்றார்கள். அதே நேரத்தில் ஜமாஅத்துல் முஸ்லிமீனின் ஆட்சி அதிகாரத்தில் உள்ள தலைமைத்துவத்தின் கடமையை நிறைவேற்றுவதற்காக, அதாவது ஆட்சிக்கு எதிராக படை திரட்டும் வரம்பு மீறுகின்றவர்கள், நன்றாக நாம் மனதிலே பதித்துக் கொள்ள வேண்டிய மற்றொரு வார்த்தை புகாத். முஸ்லிம்களாக இருக்கின்ற அதே நேரம் முஸ்லிம்களின் ஆட்சிக்கு எதிராக சில கோரிக்கைகளை முன்வைத்து படை திரட்டுகின்றவர்கள், கிளர்ச்சியில் ஈடுபடுகின்றவர்கள், இவர்களை புகாத் என்று நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தின் ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் அடையாளப்படுத்துகின்றான். முஸ்லிம்களுக்கு மத்தியிலே இரு கூட்டம் சண்டை பிடித்தால் அந்த இரு சாராருக்கும் இடையில் சமாதானத்தை உண்டு பண்ணுங்கள். அந்த இரு சாராரில் ஒரு சாரார் வரம்பு மீறினால் அவர்கள் அல்லாஹுடைய சட்டங்களின்பால் வரும் வரைக்கும் அவர்களுக்கு எதிராக போராடுங்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். இந்த வழிகாட்டலின் அடிப்படையில் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய படையை அடக்குவதற்காக ஜமாஅத்துல் முஸ்லிமீனின் இமாமாக இருந்த ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செல்லுகின்றார்கள். உடனே முந்திக் கொண்டு சமாதான தூதை அனுப்புகின்றவர் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு என்ற அந்த சிறந்த சஹாபி ஆவார். அவர் தீனிலிருந்து வழிகட்டி செல்லவும் இல்லை, ஜமாஅத்துல் முஸ்லிமீனின் தலைமைத்துவத்திலிருந்து வெளியேறவும் இல்லை. எனவேதான் இரண்டாயிரத்தி எழுநூத்தி நாலாவது இலக்கத்தில் உள்ள அந்த ஹதீஸிலே முஸ்லிம்களினின்றும் இரு சாரார் என கூறி முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஸ்லிம்களில் தான் இருந்தார்கள் என்பதை நபி அவர்கள் கூறுகின்றார்கள். அதற்கு மாற்றமாக ஜமாஅத்துல் முஸ்லிமீனில் இருந்து முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வெளியேறினார்கள் என்று வரலாறு கூறினால் நபியின் ஹதீஸை நம்புவீர்களா? வரலாறு என்ற பெயரில் உள்ள பொய்யை நம்புவீர்களா? அதே நேரம் ஷியாக்கள் என்பவர்களிலே ஒரு சாரார் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அல்லாஹ் என்று கூட அன்று கூறினார்கள். அன்று அவர்களது பெயர் ஷியாக்கள் அல்ல, ஹவாரிஜ் என்பதாகும். இத்தகையவர்களை நபி அவர்கள் கூறும்போது சஹீஹ் புகாரிலே ஆயிரத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாவது இலக்கத்தில் உள்ள ஹதீஸ், இப்படி முஸ்லிம்கள் சண்டை பிடிக்கும் போது அதிலிருந்து மூன்றாவது தோன்றக்கூடியவர்கள்தான் இந்த ஹவாரிஜ் என்ற ஷியாக்கள் என்பதை நபி அவர்கள் அடையாளப்படுத்தினார்கள். மூன்றாவது ஒரு கூட்டம் இந்த இரு சாராரிலிருந்தும் தோன்றும், அவர்கள் தீனிலிருந்து வெளியேறி விடுவார்கள் என்று மிக தெளிவாக இந்த ஹதீஸிலே நபி அவர்கள் கூறுகின்றார்கள். அவர்கள்தான் இந்த ஷியாக்கள் ஆவார்கள். அவர்கள் தீனிலும் வழிகட்டிருந்தார்கள். அதே போன்று ஒரு சாரார் அன்றைய கால ஜமாஅத்துல் முஸ்லிமீனிலிருந்தும் வெளியேறினார்கள். இதற்கு உண்மையான வரலாற்றிலே மிக தெளிவான ஆதாரங்கள் இருக்கின்றன. இப்படி வெளியேறுவார்கள் என்பது ஹதீஸிலும் கூறப்பட்டுள்ளது. ஆகவே சுருக்கம் என்னவென்றால், ஒரு தலைமைத்துவத்தின் கீழ் ஒன்றுபட்டு ஒரே கூட்டமைப்பாக இருக்கின்ற சுவனம் செல்லும் கூட்டத்தை உருவாக்கிய நபி அவர்கள், அவர்களுக்கு பின்னால் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் இன்றைய கால ஷியாக்கள் என கூறப்படுகின்ற ஹவாரிஜ்கள் தோன்றினார்கள். அவர்கள்தான் இஸ்லாத்திலிருந்தும் ஜமாஅத்துல் முஸ்லிமீனிலிருந்தும் வெளியேறியவர்கள் என்பதை மேலே ஹதீஸிலிருந்து நாம் உறுதிப்படுத்தி இருக்கின்றோம். அதே நேரத்தில் முஆவியா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சிக்கு எதிராக படை திரட்டினாலும் அவர்கள் முஸ்லிம்களினின்றும் ஒரு சட்டத்தில் வரம்பு மீறிய ஒரு தவறை இழைத்த முஸ்லிம் ஆவார்கள். அவர்கள் ஜமாஅத்துல் முஸ்லிமீனிலிருந்து வெளியேறவில்லை என்பதை குர்ஆனும் சுன்னாவும் தெளிவாக கூறியிருக்கின்றது. அதனை உங்களுக்கு நாம் இங்கே தெளிவுபடுத்தி இருக்கின்றோம்.